துணைவேந்தர்கள் மாநாடு ஆளுநருக்கு அதிகாரமா? அரசுக்கா? சமீபத்தில் ஆளுநர் தலைமையில் துணைவேந்தர்கள் மாநாடு நடைபெற இருப்பதாக அறிவிக்கப்பட்டது. இதனை எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சித்தன. காரணம், உச்சநீதிமன்றம் ஏற்கனவே தமிழக அரசுக்குச் சாதகமாக தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அதன்படி துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரம் மாநில அரசுக்கே என தீர்மானிக்கப்பட்டது. முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் கடந்த வாரம் பல்கலைக்கழக துணைவேந்தர்களுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பகுத்தறிவுக்கு எதிரான கருத்துக்கள் மாணவர்களிடம் பரவக்கூடாது என அவர் வலியுறுத்தினார். இதேவேளை ஆளுநர் மாளிகை விளக்கம் அளித்து, துணைவேந்தர்களை நியமிக்க அரசுக்கு அதிகாரம் இருந்தாலும், பல்கலைக்கழக வேந்தராக ஆளுநரே தொடர்கிறார். எனவே மாநாடு நடத்த அவருக்கு உரிமை உண்டு என தெரிவித்துள்ளது. இதிலும் சுவாரஸ்யம் என்னவென்றால், இந்த மாநாட்டில் இந்திய துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் வரவிருக்கிறார். அவர் ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பை விமர்சித்திருந்தார். இதில் அரசும் ஆளுநரும் தங்களுடைய அதிகார எல்லைகளை ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் இழுத்துக் காட்டுகிறார்கள். இது கல்வித்துறையில்தான் நடக்கிறது என்பதே கவலைக்குரியது.